சிநேகம் அநாதி சிநேகம், அநாதி சிநேகம் இயேசுவின் சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம் இயேசுவின் சிநேகம். பரத்தை விட்டு இறங்கி வந்த சிநேகம், பரலோக மகிமை துறந்து வந்த சிநேகம். பரத்தை விட்டு இறங்கி வந்த சிநேகம், பரலோக மகிமை துறந்து வந்த சிநேகம். எல்லா சிநேகத்திலும் அது மேலான சிநேகம், எல்லா சிநேகத்திலும் அது மேலான சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம் எங்கள் இயேசுவின் சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம் எங்கள் இயேசுவின் சிநேகம். மறுதலித்த பேதுருவை மனம் திரும்ப செய்த சிநேகம், மறுதலித்த பேதுருவை மனம் திரும்ப செய்த சிநேகம். காட்டி கொடுத்த யூதாசை கன்னத்தில் அறைந்திடாமல் சிநேகிதனே என்றழைத்த சிநேகம். காட்டி கொடுத்த யூதாசை கன்னத்தில் அறைந்திடாமல் சிநேகிதனே என்றழைத்த சிநேகம். அது மேலான சிநேகம் இயேசுவின் சிநேகம். அது மேலான சிநேகம் இயேசுவின் சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம் இயேசுவின் சிநேகம். கண்ணிழந்த பலன் இழந்த சிம்சோனை நினைத்த சிநேகம். கண்ணிழந்த பலன் இழந்த சிம்சோனை நினைத்த சிநேகம். நினிவேக்கு போகாமல் திசை மாறி ஓடிய யோனாவை பயன்படுத்திய சிநேகம். நினிவேக்கு போகாமல் திசை மாறி ஓடிய யோனாவை பயன்படுத்திய சிநேகம். அது மேலான சிநேகம் எங்கள் இயேசுவின் சிநேகம். அது மேலான சிநேகம் எங்கள் இயேசுவின் சிநேகம். அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம் எங்கள் இயேசுவின் சிநேகம். நல்ல மாலை மயங்கும் இந்த வேளையில இந்த மலை தேசத்துல நின்று மகாராஜா இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையான சுவிசேஷத்தை சொல்லுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். போன வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் ஆகஸ்ட் மாசம் நம்ம கேரளாவுல பல்வேறு பகுதிகளில பெய்த கனமழை, சரிங்களா? மழைனா மழை, அதாவது நூறு வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது நூறு ஆண்டு சரித்திரத்துல அப்படி ஒரு காலமும் மழை பெய்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி மழை பெஞ்சு மழை பெஞ்சு கேரளாவில நிறைய பகுதிகள் பெரிய ஒரு அழிவை நோக்கி போனது. ஆனா இன்னைக்கு பாருங்க, வெப்பம் அதிகமா இருக்கு. இந்த தேயிலை தோட்டம் எல்லாம் அப்படியே தேயிலை விவசாயிகள் எல்லாம் காய்ந்து போகுது. குடிக்க தண்ணி இல்ல. இந்த சகோதரிகள் எல்லாம் தண்ணி போய் ரொம்ப தூரத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வராங்க. வேலை வாய்ப்புகள் இல்ல. இந்த ஏலத்தோட்டம், காப்பி தோட்டம், இந்த தேயிலை தோட்டத்துல வேலைகள் வந்துட்டு இப்பொழுது ரொம்ப கம்மியா இருக்குது. பண நெருக்கடி, பல்வேறு சூழ்நிலைகள்ல மக்கள் வந்துட்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டக்கூட பணம் இல்லாம, நல்ல ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாம, உடம்புல பல நோய்களை வச்சுக்கிட்டு இந்த நோய்க்கு வந்துட்டு செலவு பண்ண காசு இல்லாம என்னென்ன மாதிரி எல்லாம் மக்கள் இன்னைக்கு பரிதவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிறதான அந்த நிலையை வந்துட்டு கண்டிப்பாக நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லாருமே பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அரசாங்கம் பாக்குறாங்க, மக்களும் பாக்குறாங்க, எஸ்டேட் மேனேஜ்மெண்ட்டும் பாத்துக்கிட்டு தான் இருக்குது. யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு நிலைக்குள்ள தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறதான சூழ்நிலை. இன்னைக்கு ஒவ்வொரு மனிதன் பேர்லையும் பல ஆயிரக்கணக்கான கடன் இருக்கிறது. இந்திய நாட்டு அந்த நம்ம கணக்கை பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஓட்டு உரிமை பெற்ற ஒரு ஒருத்தங்களுடைய பெயர் பெயர்லையும் பல்லாயிரக்கணக்கான கடன்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நாடை எப்படி நடத்த போறாங்க அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது. இப்ப பார்த்தா நாடாளுமன்ற தேர்தல் வர்ற மாசம் நடைபெற இருக்கிறது. இப்ப கேரளா மாநிலத்திற்கு வந்துட்டு இருபத்தி மூணாம் தேதி தேர்தல் நாள் வந்துட்டு குறிக்கப்பட்டாயிட்டு. கேரளா மாநிலத்துல நம்முடைய இருபது மாவட்டங்கள்ல வந்துட்டு அந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேர்தல் வருஷம் வருஷம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா என்ன நடக்குது? என்ன மக்கள் என்ன பயன் அடைஞ்சாங்க? ஒன்னும் அடைய முடியல. அவங்க அவங்க வேலைக்கு போய் அவங்க அவங்க தான் என்ன பண்ண வேண்டியதா இருக்குது, தங்களுடைய குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தால சொல்லத்தான் முடியுதே தவிர செய்ய முடியல. நாங்க அதை செய்வோம், நாங்க இதை செய்வோம், நாங்க அப்படி பண்ணிருவோம், இப்படி பண்ணிருவோம்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கை வெளியிடுவாங்க. ஆனா அதை அவங்களால நடைமுறைப்படுத்த முடியவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நிலைமை இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு இப்ப அந்த கிரவுண்ட்ல பார்த்தா வாலிப தம்பிகள் எல்லாம் வாலிபால் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. காலேஜ் போற நிலைமை இப்ப பாத்தீங்களா, இந்த பொள்ளாச்சி பிரச்சனை, பொள்ளாச்சியில இந்த மாதத்துல எவ்வளவு பயங்கரமான சம்பவங்கள் நடந்துச்சு. அதாவது வாலிபர்களை, அதாவது உலகத்தை திரும்பி பார்க்கக்கூடிய அளவு கூடிய பிரச்சனை அங்க நடந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ யாருக்கும் பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பற்ற ஒரு நிலை. போலீஸ், ராணுவம், இன்னைக்கு எல்லா அரசாங்கம் இருந்தாலுமே வந்துட்டு மக்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்ல. நோயை கட்டுப்படுத்த முடியல. நோயிலிருந்து ஜனத்திற்கு மெய்யான விடுதலை இல்ல. என்ன எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஒரு பயனில்லாத ஒரு நிலைமையில தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே இதுல இருந்து ஒரு மனிதனுக்கு ஒரு மெய்யான விடுதலை, ஒரு நல்ல ஒரு வருங்காலங்களை குறித்தான ஒரு நம்பிக்கை உண்டாகும்படியாகவே இந்த மாலை வேளையில உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாகும்படியாக நாங்க இங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு மனுஷன் சமாதானத்தை தேடி எத்தனை கோயில் குளங்களுக்கு போய் வராங்க, இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. சமாதானத்தை தேடி கோயில் குளங்களுக்கு போய் வராங்க. கிறிஸ்தவர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த நோய்புன்னு சொல்லி வருடத்துல லெந்து நாட்கள் நாற்பது நாள் கறிமீன் சாப்பிடாம நோன்பு இருந்து அவங்க ஆலயங்களுக்கு போய் வராங்க. அதுல என்ன விடுதலை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அதாவது மனிதனுக்கு தேவை சமாதானம், மனிதனுக்கு தேவை ஆரோக்கியம், மனிதனுக்கு தேவை இந்த பூமியில நல்லபடியாக ஒரு வாழ்க்கை. இதை அடைய முடியாம எத்தனை பேர் என்னென்ன குறுக்கு வழியில எல்லாம் போய் எந்தெந்த சூழ்நிலைகள்ல இன்னைக்கு பாதிக்கப்பட்டு காயப்பட்டு நிறைய பேர் இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிற நிலை, அதாவது மரணம் அடைந்து விடுகிறார்கள். பலரும் நோய்வாய்ப்பட்டு விடுகிறார்கள், பலரும் போலீஸ்ல மாட்டிக்கொள்கிறார்கள். ஏன்னா வாழ வழி தெரியவில்லை. இதுக்கு எல்லாத்திற்கும் ஒரு முடிவு இருக்கு சகோதரா. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்குது. இதுல இருந்து விடுபடுவதற்கு, இந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கான வழி என்ன அப்படிங்கிறதை என்னால் இந்த இடத்துல சொல்ல முடியும். காரணம் என்ன என்றால், ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் இப்படி எனக்கு பேச தெரியாது. பனிரெண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக உலக பிரகாரமாக ஒரு மனிதனாக நான் வாழ்ந்த காலங்களிலே பாவத்திற்கு அடிமைப்பட்டு மதுபானங்களுக்கும் போதை மருந்துகளுக்கு அடிமைப்பட்டவனாக பத்தோடு பதினொன்றாக நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு நம்பிக்கை எல்லாம் இழந்து போன ஒரு நிலைமைக்குள்ள தள்ளப்பட்டு மரண தருவாயிலே, அதாவது தற்கொலையினுடைய ஏழாவது முறை தற்கொலை பண்ணும் போதுதான் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்து அவர் என்னை தெரிந்து கொண்டது நிமித்தமாக நான் இன்றைக்கு ஒரு மனுஷனாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் அறிவிக்கிற, நாங்கள் சொல்ல போகிறதான இந்த மெய்யான சத்தியத்தை நீங்களும் அறிவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு விடுதலை இருக்கிறது, உங்க வீட்டில சமாதானம் இருக்கிறது, உங்க குடும்பத்திலையும் ஒரு மெய்யான விடுதலை இருக்கிறது என்பதை இந்த வேளையில நான் தைரியமாக சொல்லுகிறேன். ஏனென்றால் இதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த நன்மையை நாங்கள் பார்க்கிறோம். அதனால சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னன்னா, இப்போ மனிதனுக்கு முக்கியமா தேவை சமாதானம், ஆரோக்கியம், சரிங்களா? வாழ்வாதாரத்திற்கான வழி. இதற்கு என்ன இந்த பூமியில செய்யணும் அப்படின்னு சொன்னா, அரசாங்கத்தால நம்மள வழிநடத்த முடியாது, மேனேஜ்மெண்டால நம்மளால வழிநடத்த முடியாது, அல்ல நம்ம வேலை பார்க்கிற ஏதோ ஒரு முதலாளியால நம்மள வழிநடத்த முடியாது. இந்த சூழ்நிலையில நம்ம நல்லா வாழ்வதற்கு, சமாதானமா வாழ்வதற்கான வழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா அழகாக என்னால சொல்ல முடியும். நாங்கள் அறிவிக்கிறதான இந்த சுவிசேஷம். சுவிசேஷம் என்பது ஒரு இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த பூமியில வெளிப்பட்டது. அதாவது கிபி கிறிஸ்துவுக்கு பின், அதாவது முதல் நூற்றாண்டுல இயேசு என்கிறதான ஒரு மகா பெரிய தெய்வம் ஒரு மனுஷனாக அவதரித்தார். அதுதான் சுவிசேஷம். அவர் பிறப்பு, அவர் இந்த பூமியில ஊழியம் செய்தது, அவருடைய சிலுவை மரணம், அவருடைய அடக்க உயிர்த்தெழுதல், இதுதான் சுவிசேஷம். அவர் மறுபடியும் வரப்போகிறார். அப்ப மனுஷனுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல வந்தது. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய வேத வசனம் சொல்கிறது. ஆகவே இந்த நாட்களில இயேசு கிறிஸ்து என்கிறதான சுவிசேஷத்தின் மூலமாக உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்துல யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று சில ஒன்றாவது வசனத்தை பார்க்கும்போது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக நமக்குள்ள வந்து வாசம் பண்ணினார் என்று. அப்போ யாரு வாசம் பண்ணா? சுவிசேஷமா இருக்கிற வார்த்தையா இருக்கிற ஆவியா இருக்கிறதான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய இருதயத்துல குடியிருக்க விரும்புகிறார். எத்தனை பேர் இருதயத்தை கொடுக்க நீங்க விரும்புகிறீர்களோ உங்க இருதயத்தில் ஆண்டவரால குடியிருக்க முடியும். ஏன்னா உருவம் இல்லாத ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஆவியா இருக்கிறார், வார்த்தையா இருக்கிறார். சரிங்களா? ஏன்னா மனுஷன் கையினால கட்டப்பட்ட ஆலயத்துல கடவுள் குடியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது.
மனிதன் கையினால் கட்டப்பட்ட ஆலயத்துல அவர் குடியிருக்க மாட்டார். அப்போ ஆண்டவர் கடவுள் குடியிருக்கக்கூடிய ஆலயமே நம்முடைய மனதுதான், இருதயம் தான். இந்த இருதயத்துல அவர் குடியிருக்க அவர் விரும்புகிறார். ஏன்னா யோவான் மூணுல பதினாறு சொல்லுகிறது, ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் இருக்கும்படிக்கும் நித்திய ஜீவன் அடையும்படிக்கும் அவரை தந்தருளி இவ்வளவா இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி. அதாவது நீங்க விசுவாசித்தீங்கன்னா நீங்க ஒரு நாள் கெட்டு போக மாட்டீங்க, உங்களுக்கு நித்திய வாழ்வு இருக்கிறது. அதாவது இந்த பூமியில வாழ்ந்து இந்த வாழ்க்கை நிறைவடையும் போது ஒரு மரணம் உண்டாகும். மரணத்துக்கு பின்புதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஆரம்பமாகுது. அதான் நித்திய வாழ்வு, அதான் நித்திய வாழ்வு. இந்த நித்திய வாழ்வுக்காக ஆயத்தமாங்க. அதுக்கு என்ன வழி? இந்த சுவிசேஷம், இயேசு கிறிஸ்து. இதுக்கு காசு பணம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இதுக்கு நீங்க மந்திர தந்திரம் எதுவும் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. இதுக்கு எந்த மாய்ச்சாலமும் கிடையாது. இது இலவசமான சுவிசேஷம். இதை நீங்க விசுவாசித்தால், ஏற்றுக்கொண்டால் இன்றைக்கே உங்க வீட்டுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்க தேசத்துக்கு மிகப்பெரிய சமாதானத்தை ஆண்டவர் கொடுக்க முடியும். ஏன்னா மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கும்படி கிறிஸ்து இயேசு நமக்காக சிலுவையிலே சாபமானார். அதாவது இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே தெய்வம், இயேசு கிறிஸ்து என்கிறதான அந்த தேவகுமாரன் மூலமாக மட்டும்தான் பாவ மன்னிப்பு இருக்கிறது என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஏனால் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களையும் போக்கி அது நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி. அப்ப இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மட்டும்தான் பாவ மன்னிப்பு இருக்கிறது. சரிங்களா? நீங்க விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது. இயேசு சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போங்கள், புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை சொல்லி அவர்களுக்கு குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள். கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று தான் சொன்னார். அப்போ புறப்பட்டு போய் சொல்ல வேண்டியது ஒவ்வொரு ஊழியன் மேலே விழுந்த கடமை. இதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். இதை இன்னைக்கு நாங்கள் ஒவ்வொரு கிராமங்களாக, ஒவ்வொரு நகரங்களாக, ஒவ்வொரு பகுதிகளாக சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். இன்னைக்கு நான் இன்னைக்கு பேசுகிறதான இந்த சுவிசேஷம் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறை தாண்டி விட்டது. இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட சுவிசேஷத்தை நானே பேசியிருக்கிறேன். சரிங்களா? ஆகவே மக்களை நீங்க நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு கேரளா, தமிழ்நாடு இந்த ரெண்டு மாநிலத்துல நாங்க எல்லா பகுதிகளிலும் போய் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் இந்தியாவுல பல்வேறு மாநிலங்களுக்குள்ளே போய் இந்த மெய்யான சுவிசேஷத்தை சொல்வதற்காக நாங்க ஒரு டீமாக இன்னைக்கு ஆண்டவர் எங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த சுவிசேஷத்தின் மூலமாக உங்க தேசத்திற்கும் உங்க வீட்டுக்கும் உங்களுக்கும் மெய்யான சமாதானத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஏன்னா இயேசு சீக்கிரமாக இங்கு வரப்போகிறார். இந்த சுவிசேஷத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது. பாவத்திற்கு பரிகாரம் தேடி மனுஷன் எங்க போனாலும் சரி, பாவத்திலிருந்து இம்மி அளவு கூட விடுதலையாக்கப்பட முடியாது. ஏன்னா எத்தனை கோயில் குளங்களுக்கு போனாலும் சரி, பாவியாகவே தான் இருக்கிறான். அவன் பாவத்து நிமித்தமாக அவன் பாவியாக தான் இருக்கிறான். ஆனா இந்த மனுஷன் இந்த இயேசு கிறிஸ்துவை திரும்பி பார்க்கும் போது, விசுவாசிக்கும் போது, ஏற்றுக்கொள்ளும் போது இவனுக்கு பாவத்திலிருந்து என்ன கிடைக்குது? விடுதலை கிடைக்கிறது. ஆகையினால பாவத்திலிருந்து விடுதலை கிடைத்தா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்துரும். சரிங்களா? ஒரு பானையில ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை அடைக்கப்பட்டு விட்டால் அந்த ஓட்டை அடைக்கப்பட்டு விட்டால் அடுத்து அந்த பாத்திரம் ஓட்டை இல்லாத பாத்திரம், அதுல எவ்வளவு தண்ணியை வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், சேமிச்சு வைக்கலாம். அது நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதுதான் உண்மை. சரிங்களா? இப்ப அதனால இந்த சத்தியத்தை நீங்க அறிந்து இயேசுவை நீங்க சொந்த தெய்வமாக இரட்சகராக நீங்க விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு நித்திய வாழ்வு இருக்கிறது. இந்த பூமிக்கு அடுத்த எல்லா காரியங்களையும் ஆண்டவர் தருவது மட்டுமல்ல, நித்திய ஜீவனை கொடுப்பார். நித்திய வாழ்வு என்பது பரலோக வாழ்க்கை. பரலோக வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு உங்களுக்கு கொடுக்க போகிறார். அது எப்படி நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய நம்முடைய மரணத்திற்கு பிற்பாடுதான் பரலோக வாழ்க்கை, அந்த நித்திய வாழ்வை நம்ம அடைய முடியும். அதாவது இன்னைக்கு பாதாளம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, பரலோகம் இருக்கிறது. இது எங்க போகணும் அப்படிங்கிறதை முடிவு பண்ண வேண்டியது உங்களுடைய விருப்பம். ஏனென்று சொன்னால், சுவிசேஷத்தை ஒரு மனிதன் கேட்டு விசுவாசித்து அவன் ஞானஸ்தானம் பெற்றால் அவன் ரட்சிக்கப்படுவான், இல்லை என்றால் அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மலைநாட்டுல இந்த பகுதியில நிறைய பேர் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுகிறேன், நீங்க இது காசு பணம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இதற்கு நீங்க வேற மாதிரி யோசிக்க வேண்டிய தேவையில்லை. இது ஒரு மதமாற்றம் கிடையாது, இது மெய்யான சத்தியம். இதான் மார்க்கம், இதான் வழி, வேற வழியே கிடையாது. அந்த எனக்கு முன்னாடி பேசின ஐயா அந்த மல்கியா என்கிறதான அந்த தீர்க்கதரிசி புஸ்தகம் நாலாம் அதிகாரத்துல அவர் சொன்னாரு, இதோ சூளைய போல எரிகிற நாள் வருகிறது. இன்னைக்கு நம்ம பார்க்கிற இந்த வான பூமி எல்லாமே என்னவாயிரும்? இந்த வான பூமி எல்லாமே நெருப்பினால தீயினால என்ன பண்ணுகிறது? அழிய போகிறது. ஏன்னா அதற்கு ஆதாரமாக ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதலங்கள் வெந்து உருகி பூமியும் அதனுடைய கிரியைகளும் எரிந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்று சொல்லி. ஆகவே இந்த பூமி அழிய போகிறது. ஒரு முறை நோவாவுடைய காலத்துல முழு உலகமும் ஜலப்பிரளயத்தினால அழிந்தது. ஆனா இப்போ இனி கடைசி காலத்துல என்னவா அழிய போகுதுன்னு சொன்னா அது நெருப்புனால, அதாவது தீனாலதான் அழிய போகிறது. ஆகவே சூளையை போல எரிகிற நாள் வரப்போகிறது. நீங்க ஒருவேளை மதுபானங்களுக்கும் போதை மருந்துகளுக்கும் விபச்சார பாவங்களுக்கும் விக்கிரக ஆராதனைகளுக்கும் இந்த உலக சிற்றின்பங்களுக்கும் மந்திரவாதங்களுக்கும் பில்லி சூனியங்களுக்கும் பாவ இச்சைகளுக்கும் அடிமைப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு தீரா சாபத்தை, தீராத நோயோடு கூட நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் இதற்கு ஒரே வழி, ஒரு மருந்து மாத்திரை கிடையாது, ஒரு மாயாஜாலமும் கிடையாது. இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு விடுதலை இருக்கிறது. விசுவாசித்தால், நீங்க நம்பினால் உங்களுக்கு விடுதலை இருக்கிறது. நீங்க இன்னைக்கு அரசாங்கத்தை நம்பியோ இல்லது ஏதாவது மதத்தை நம்பியோ மார்க்கத்தை நம்பியோ அல்லது வேற ஏதாவது உங்களுடைய வேலையோ பணத்தை நம்பியோ உங்களுடைய ஆத்மாவை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் வேதவசனம் சொல்கிறது, ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை அவன் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம்? ஜீவனுக்கு ஈடாக மனுஷன் என்னத்தை கொடுப்பான்? ஆகவே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரையும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னிடத்திலே வந்து என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். என் நுகம் மெதுவாயும் என் சுவை சுமை லெகுவாயும் இருக்கின்று ஆண்டவராகிய இயேசுவே உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. கட்டின வீடும் நீல பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும் குடுவிட்டு உன்னாவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே.
மரணமோ நாள் சந்திக்குமே, மறவாதே உன்னாண்டவரை வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. இங்க இருக்கிற சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, இங்க சகோதரிகள், சகோதரர்கள், விசேஷமா நம்ம பிள்ளைங்க தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைங்க எல்லாருக்காக நாங்க ஜெபிக்க போறோம். இங்க நடக்கக்கூடிய எலெக்ஷனுக்காக ஜெபம் பண்ண போறோம். இங்க சகோதரன் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நம்ம தேசத்திற்கு வந்துட்டு மழை வேணும். மழை பெஞ்சாதான் நம்ம இந்த மலை தேசம் ஆசீர்வதிக்கப்படும். மழைக்காக ஜெபம் பண்ண போறோம். இங்க இருக்கிற நோயிலையும் கடல்லையும் குடும்ப பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் என பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிற உங்களுக்காக நாங்கள் இயேசுவின் நாமத்துல ஜெபிக்க போறோம். எங்களோடு சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை இந்த இந்த ஒளிபெருக்கின் எது ஆப்போசிட்ல அந்த மலையில நிறைய பேர் கேட்கறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மலையில ஆயிரக்கணக்கான பேர் நீங்க வீடுகள் இருக்கிறது. எல்லாருக்கும் நாங்க சொல்லுகிறோம், இன்னைக்கு இந்த சுவிசேஷம் உங்க வீட்டு வாசல்ல உங்கள் காது கேட்கும்படியாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லி எதுவுமே நிச்சயம் இல்லை. ஆனா இந்த நாளை நீங்க என்ன பண்ணிடாதீங்க, தயவு செய்து மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க, இதை இழந்துடாதீங்க. இந்த வாய்ப்பு தருணம் உங்களை தேடி வந்திருக்கிறது. God bless you. பரிசுத்தனாய தெய்வமே, സ്വർഗീയ പിതാവേ, അനുഗ്രഹിക്കപ്പെട്ട നല്ല സമയത്തിനായി സ്തോത്രം. യേശുവിന്റെ നാമത്തിൽ ഈ ദേശ നിവാസികൾക്കായി ഞങ്ങൾ പ്രാർത്ഥിക്കുന്നു. സൈന്യത്താലുമല്ല ശക്തിയാലുമല്ല, ദൈവത്തിന്റെ ആത്മാവാലത്രേ. ഓ, ഈ ദേശത്തെ ബന്ധിച്ചിട്ടേക്കുന്ന, ഈ ജനത്തെ ബന്ധിച്ചിട്ടേക്കുന്ന സകല അന്ധകാരത്തിന്റെ മണ്ഡലങ്ങളെയും ആമേൻ സ്വർഗത്തിനും ഭൂമിക്കും സകല അധികാരമുള്ള യേശുവിന്റെ നാമത്തിൽ ഞാൻ ശാസിക്കുന്നു. ഈ കുഞ്ഞുങ്ങൾക്കായി, യൗവനക്കാർക്കായി, ഇവിടെ രോഗക്കിടക്കയിലും കഷ്ടത്തിലും കടഭാരത്തിലും കുടുംബ പ്രശ്നവും കോടതി കേസിലുമായിരിക്കുന്ന, ജോലികളില്ലാതെ, സമാധാനമില്ലാതെ, പാർക്കുവാൻ ഭവനമില്ലാതെ, പഠനമില്ലാതെ, ഒരു കുഞ്ഞില്ലാതെ, ഒരു വിവാഹം നടക്കാതെ, ആമേൻ, നിരവധി അനവധി ബുദ്ധിമുട്ടുകൾ അനുഭവിക്കുന്ന ഓരോരോ വ്യക്തി ജീവിതങ്ങളിലാണ് ഞങ്ങൾ പ്രാർത്ഥിക്കുന്നു. ഈ ദേശത്തോട് ഞങ്ങൾ വിളിച്ചു പറഞ്ഞതായി മാറ്റമില്ലാതെ ദൈവവചനം അവരുടെ ജീവിതത്തിൽ ഒരു രൂപാന്തരം ഉണ്ടാകട്ടെ എന്ന് ഞാൻ പ്രാർത്ഥിക്കുന്നു. പ്രാർത്ഥന കേട്ടതിനായി സ്തോത്രം, യേശുവിന്റെ നാമത്തിൽ തന്നെ. വണക്കം, வாழ்த்துக்கள். எங்களுடைய ஜீசஸ் பிளஸிங் ஊழியத்தின் சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்துதலை நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். இவ்வளவு நேரம் எங்களை இந்த இடத்துல எங்களை அன்போடு ஏற்றுக்கொண்ட அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வாழ்த்துதலை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.